அன்பான பேருந்து பயணிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை கோட்டம் சார்பாக மாலை வணக்கம். பேருந்து பயணிகளுக்கு ஒரு சிறு அறிவிப்பு. இந்த பேருந்து வந்து உங்களுடைய சொந்த பேருந்து. நானும் நடத்துனரும் பணி தான் ஆட்டுறோம். உங்கள் பேருந்து மாதிரி நினச்சி பயணம் பண்ணுங்கள். பயணத்தின் போது தேவையில்லாத வேணுன்ற பொருள்களை வாங்கி சாப்பிட்றீங்க. சாப்பிட்ற தேவையில்லாத பொருளை வெளியில் போடுங்க. பஸ்ஸுக்குள்ளே போட்டு ரொம்ப குப்பை பண்ண வேணாம். இது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பேருந்து, எனக்கும் நடத்துனரை பொறுத்த வரைக்கும் இது சாமி. செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க. அப்பேற்பட்ட தெய்வத்தில் நாங்கள் பணியாற்றுறோம். எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். மகளிர்கள் பேருந்தில் வந்து பேருந்து நிறுத்தத்தில் நிப்பாட்டி நின்று பேருந்தில் பயணம் பண்ணுங்க. இடையில ஓடி வராதீங்க. எங்களுக்கு டிரைவர் கண்டக்டருக்கு சிரமத்தை கொடுக்காதீங்க. எங்களுக்கு சிரமம் நிறையா இருக்குது. உங்களை ஓடி வரும்போது நிப்பாட்டி ஏற்றணும் மட்டும் தான் ஆசை. நிப்பாட்டி நாங்கள் ஏற்றி பின்னாடி யாராச்சும் வந்து விட்டாங்களாக்கும் முதல் அக்யூஸ்டு நாங்கள் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் தான். இந்த மாதிரி சிரமமெல்லாம் இருக்குது. ரெண்டாவது, ஆண்கள் வந்து அண்ணங்கிட்ட பணம் இல்லாத பரிவர்த்தனை இருக்குன்னு பார்த்துக்குங்க. பணம் நீங்கள் 8 ரூபா 7 ரூபா சில்லறையெல்லாம் கொடுக்க வேணாம். ஜிபேயில் எடுத்து கூகுள் பேயில் ஃபோன்பேயில் எடுத்து அரட்ட அண்ணங்கிட்ட வந்து ஸ்கேன் பண்ணி டிக்கெட் வாங்கிக்கிறலாம். அப்படி ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, உங்கள் வீட்டு பிள்ளைகிட்ட பசங்ககிட்ட சொல்லி விடுங்க. பசங்களே பஸ்ஸில் ஏறினா சேஃப்டியாக போய் உக்காந்துக்கிறன்னு உள்ளே போயிருன்னு சொல்லி விடுங்க. அந்த பசங்க படியில் தொங்குறாங்க, கீழே விழுந்தாச்சுன்னா உங்களுக்கு பிள்ளை இல்லை, உங்களை விட எங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு. எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுது. அதனால் பள்ளிக்கூடத்து பசங்க உங்கள் வீட்டில் படித்தாங்களாக்கும் தயவு செய்து படியை விட்டு மேலேறி உள்ளே போங்கன்னு சொல்லுங்கள். இந்த பதிவு அனைத்து மகளிர்களும் தான். செல்போன் வந்து பேசிக்கிட்டே தயவு செய்து ஏறாதீங்க. உங்களை நம்பி குடும்பம் இருக்குது. உங்களை பாதுகாப்பாக சேஃப்டியாக ஏற்றி இறக்குறது தான் எங்களுடைய வேலை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். பேருந்தில் வந்து பேருந்து நிறுத்தத்தை வந்து நிறுத்தி பஸ்ஸில் ஏறி பயணம் பண்ணுங்க. உங்கள் பயணம் இனித அமையட்டும். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு இணையும் கைகள் வலைதள குழு, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், கோவை கோட்டம். Thank you மக்கள்களே. நன்றி, வணக்கம்.